இந்த விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இந்த ராசியில் இப்போ சூரியன் மற்றும் புதன் பகவான்கள் உங்கள் ராசி அதிபதியும் சேர்ந்திருக்கார். நிறைய எண்ணங்கள் செயல்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, சார் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், அவ்வளோ பண்ணியிருக்கேன் என் குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு, அது மட்டும் இல்லை அம்மா சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன், கடைசியில் நிராயுத பாணியாக நிற்கிறேன். வேலை இருக்குமா இல்லையா, அரசு வேலை இருக்குமா, நிரந்தர சம்பளம் எப்பங்க கிடைக்கும்? இந்த ராசிக்கு எப்பவுமே தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு திருமணம் சம்பந்தப்பட்டது. அதாவது இந்த ராசி ஒரு பதில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குறிப்பாக பெண்கள்லாம் திருமணம் எங்களுக்கு எட்டா கனியாக இருந்துடுமோ, எவ்வளோதாங்க ஜாதகம் பார்க்கறது, எவ்வளோதான் பரிகாரம் பண்ணுறது, தவிர்த்து இந்த ராசி உங்கள் ராசி மற்றும் மூன்று மற்றும் ஐந்து இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு யோக பலன். என்ன பலன் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் பெற்று வக்ரம் பெறும் காலகட்டம் மற்றும் சனி வக்ர நிவர்த்தி. அதோட இந்த புதன் என்ற கிரகம் உங்கள் ராசி அதிபதியோட ராசி வந்து உள்ளே வரார், வெளியே போகிறார், எவ்வளோ மூட்சிக்க கொடுக்குறார், எவ்வளோ சேஞ்சஸை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இந்த ராசியில் இப்போ சூரியன் மற்றும் புதன் பகவான்கள் உங்கள் ராசி அதிபதியும் சேர்ந்திருக்கார். நிறைய எண்ணங்கள் செயல்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய முடியுகின்ற காலகட்டங்கள். முதல்ல இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டியது கோபத்தை குறைக்க வேண்டிய காலகட்டங்க. இப்போ தான் கோபத்தை குறைச்சி சாதுர்த்தி அதிகப்படுத்திய ராசிக்காரமாக இந்த விருச்சிக ராசி இருக்கணும். அப்பொழுது ஜெயிக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, சார் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், அவ்வளோ பண்ணியிருக்கேன் என் குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு, அது மட்டும் இல்லை அம்மா சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன், கடைசியில் நிராயுத பாணியாக நிற்கிறேன், எனக்கு எந்த ஹெல்ப்புக்கும் அவசரத்துக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க, உழைக்கிறதுக்கு மட்டும் என்னை பயன்படுத்திக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உண்மையாகவே ஆண் பெண் இருவருமேங்க. அதில் அந்த பெண்கள்லாம் இன்னும் பாவம். என்ன ரீசன்னா, கடினமாக உழைக்கிறது, இந்த குடும்ப நிர்வாகத்திலேருந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்கீங்க, திருப்பி அந்த சப்போர்ட் கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் இருந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த வருத்தம் பொதுவாக இந்த விருச்சிக ராசி இந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ ஒரு சூழ்நிலை ஒரு சின்ன ஒரு பரிகாரமும் கொடுத்துட்றேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுவாமிமலை முருகரை வழிபாடு பண்ணிக்கங்க.
இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பழனி பக்கம் யாராக இருந்தால் ராஜ அலங்காரம் வழிபாடு பண்ணிக்கோங்க. இது என்ன ஆகும்னா உங்கள் மனநிலை, மன தைரியம் ஃபஸ்ட்டு மேம்படும். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ குறிப்பாக மூணு மற்றும் நான்காம் அதிபதி அஞ்சில் வக்கர் நிவர்த்தி ஆகுது. முதல்ல வீடு, இடம் சம்மந்தப்பட்ட விற்கணும் வாங்கணும் சம்மந்தப்பட்ட நிறைய ப்ராசஸ் நடந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுருக்கும். இப்போ அது சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் இருக்கும். சார் ஏதோ ஒரு வீடு கிடைக்குமா, இடம் கிடைக்குமா, எங்களுக்குன்னு ஒரு இடம் வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க அனைவருக்கும் ஏதோ ஒரு வழி பிறக்கும். அதை விட நிறைய பேர் சார் பூர்வீக வீட்டை வித்தரலான் இருக்கோம் சார், ஏன் எங்களுக்கு நடக்க மாட்டேது, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸே நடக்க மாட்டேது. அப்போ இந்த ராசிக்கு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் ஏதோ ஒன்று நடக்கும். அட்லீஸ்ட் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட காரு பைக்கு வாங்கக்கூடிய அம்சங்களாக வருகிறது. இப்போ நிறைய பேர் வாங்குறீங்களோ இல்லையோ போய் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தேவை அவசியம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அந்த மாதிரி இருந்தால் வாங்குங்க, ஆசைக்கு வாங்க வேண்டாம்ங்கிறது ஒரு அட்வைஸ். உங்களுக்கு இப்போ வேலை இருக்குமா இல்லையா, அரசு வேலை இருக்குமா, நிரந்தர சம்பளம் எப்பங்க கிடைக்கும்? இந்த ராசிக்கு எப்பவுமே தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அது இப்போலாம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு அவ்வளவு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏன் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல? யாரோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் பண்ணாங்க டக்கு டக்குன்னு கிடச்சிருது, எங்களுக்கு கிடைக்கல. ஒரு ராசி பத்தாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி ஒன்று சேர்ற காலகட்டம் ஒரு யோக பலனை கிடைக்குங்க. பொலிட்டிக்கல் விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும், அது சினிமா கலைத்துறையில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கும், அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நேச்சர் இருக்கும். சார் வேலைக்கு போயிட்டேன், கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? நிச்சயமாக அரசு அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடியது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஏதோ வகையில் வந்துடுவோம் மாட்டோமா, முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். குறிப்பாக ஒரு நிரந்தர வேலைக்கு கிடைக்க இந்த காலகட்டம் உதவி செய்யுதுங்க. ஒரு ஜாப் கிடச்சி அது சில வருடங்கள் பயணிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ பிஸ்னஸாக வேலையாங்கிறத ரெண்டை பற்றியும் பேசிடுவோம். அது ஜாதக அடிப்படையில் எடுக்கணும். சார் உங்கள் ராசிக்கு பார்த்தோன்னு சொல்லுவோம், சார் உங்களுக்கு பிஸ்னஸ் தான் பண்ணணும், வேலைக்கு தான் போகணும், வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். உள்ளூரா வெளியூரா வெளிநாடா இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த ஒரு சில துறைகள் நாங்கள் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். அது ஒரு ராசி அடிப்படையில் சொல்லுவோம். மற்ற அம்சத்தில் இந்த ராசிக்கு இப்பொழுது ஒரு நிரந்தர வேலை கிடைக்க அம்சம் வந்தாச்சு, ப்ராசஸ் பண்ணுங்கள். திருமணம் சம்பந்தப்பட்டது, அதாவது இந்த ராசி ஒரு பதில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குறிப்பாக பெண்கள்லாம் திருமணம் எங்களுக்கு எட்டா கனியாக இருந்துடுமோ, எவ்வளோதாங்க ஜாதகம் பார்க்கறது, எவ்வளோதான் பரிகாரம் பண்ணுறது, தவிச்சிட்ருக்கீங்க. குறிப்பாக அவன் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சில காலமாக நல்ல நல்ல வீட்டில் பயணிக்கலை, கேதுவோட பிடியில் இருந்தார். சரி, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நீச்சம் பெற்றிருந்தார். இப்போ தான் அவங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு. நிச்சயமாக உங்கள் ராசிக்கு வருகின்ற காலகட்டம் வெகு விரைவில் இருக்குது, வரன் அமையும்.
அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த இந்த ராசிக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டு உள்ளூர் டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி அவுட்டரில் சார் சொந்தத்தை விட்டு வெளியே பார்க்கலாமா? தைரியமாக பார்க்கலாம். விருப்பம் காதலிக்கிற பெண்ணை இல்லை காதலிக்க வரனை அமையுமா? அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை வெளியூரில் பார்க்கணும். இப்படி பார்த்தா நிச்சயமாக அனுகூலமாக இருக்கின்ற காலகட்டம். பொதுவாக இந்த ராசி உங்கள் ராசி மற்றும் மூன்று மற்றும் ஐந்து இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு யோக பலன். என்ன பலன் அப்படின்னா, இந்த குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரம் பெறது, இதுதாங்க ஹைலைட்டு. இந்த காலகட்டத்தில் அவர் உங்கள் ராசி மற்றும் மூன்றாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியை பார்க்குறார். இந்த இடத்த பார்க்கும் பொழுது தான் என்ன ஒரு சுவாரஸ்யம் நடக்கும்னா, முயற்சி ஸ்தானம் வலுவடைகின்றன. ஐந்தாம் இடம் இறைவன் வழிபாடு அதெல்லாம் வலுவடைகிறது. இதில் உங்கள் ராசி அதிபதியை அவ்வளோ சிறப்பாக பார்க்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நான் ஒரே ஒரு அட்வைஸ் சொல்லுவேன், வேகமாக முயற்சி பண்ணுங்கள். இதில் பொறுமையாக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி ஆயிரும். தந்தை தந்தை வழி உறவில் சின்ன சின்ன வருத்தங்கள் எல்லாம் சரியாகும் காலகட்டமாக இருக்கிறது. ரைட். இப்போ தொழிலில் தாங்க, தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, சார் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ப்ராசஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, எப்போ ஒரு விடிவு காலம் வரும்னு தெரியல, கன்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேலைக்கே போயிடலாமா, அவ்வளோ அதாவது வேலைக்காரங்களுக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுக்குறோம், வாடகை தான் கட்டுறோம். இதுதாங்க இந்த சினாரியோவாக இருந்தது. நான் பத்தாம் இடத்தில் கேது பகவான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நெருக்கடி கொடுக்கத்தான் செய்கிறார். இதற்கு தான் நான் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதை பண்ணிட்டு பண்ணும்போது கம்ப்ளீட்டாக மாறுது. முதல் பரிகாரமாக ஏதோ ஒரு உச்சி பிள்ளையார் வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை அந்த விநாயகரோட சிலை பெருசாக இருக்கணும், பெரிய ராஜ கணபதி இல்லை விநாயகர் சிலை பெருசாக இருக்கிற கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வர ஒரு மூ மூணு வாரம் மினிமம் தேவை. மூன்று வாரம் வழிபாடு பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாறுதல், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள் விலகுது. அப்படியே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்கும். வேலையாட்கள் அங்கீகாரமாக பண்ணுவாங்க, உங்களை பற்றி பாப்புலாரிட்டி ஆகும். இந்த சூழ்நிலைகள்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருகிற காலகட்டம் ஒன்று. அப்போ ஒரே ஒரு விஷயத்தை கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சார் முயற்சி பண்ணுறேன், அடுத்த எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறேன், பண்ணக்கூடிய அம்சம் நிச்சயமாக உண்டு. ஆனால் வேலையாட்களை சரியாக பயன்படுத்திட்டு பண்ணணும். இதுதான் இந்த ராசிக்கு அட்வைஸ். இங்கே புதன் என்ற ஒரு கிரகம் தாங்க குழப்படி. உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசியில் வரார், வெளியே போகிறார், வக்ரம் வருது. அப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் சம்மந்தப்பட்டது திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். லாபங்கள் வந்த லாபத்தை திருப்பி என்னோட முதலீடு பண்ண வேண்டி வரும். பண லாபமே பிரித்து பிரித்து வரும். பிரித்து வரும்னா அப்போ சார் பணம் கொடுக்க வேண்டிய பணம் பாதி பாதியாக கொடுப்பார், இல்லை மாற்றி கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. அதனால் இந்த பணம் பண பரிவர்த்தனைகள் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது பார்த்துருந்துக்காங்க. இப்போ இடம் வீடு சொன்ன நான் சொல்லியிருக்கேன், அதில் டாக்குமெண்டேஷன் விஷயத்தை கவனமாக பாருங்கள். இந்த பெண்கள், குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சார் ஏதோ ஒன்று வேலைக்கு போகணும், சம்பாதி வேலைக்கு போகிறவங்க ஓகே, வேலைக்கு போகாதவங்க சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதற்குண்டான அமைப்பு காலம் வந்திருக்கு.
உங்கள் நிலை உயரும் நிலை. வாழ்வில் ஜெயிச்சிருக்க மாட்டோமா? ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எங்களுக்கு உங்களுக்கும் காலம் பிறந்து கொண்டிருக்கிறது. சூரியன் செவ்வாய் வலுவாக இருக்கிறது, குரு பார்வை இருக்கிறது, சனி என்ற கிரகம் வக்கர நிவர்த்தி. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்து கொண்டே இருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வலுவான காலகட்டத்தில் ஜெயித்து விடுவார்கள் என்று மாற்றுக்கருத்தில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டம். அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட்டோட ஹெல்த் பாயிண்ட்டை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுவேன். அதற்கு முன்னாடி நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today, fundamental book. இந்த புக்கில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கிரக காரகத்துவம், நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி பலன்கள் படித்தா வீ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் மாதிரி ஆயிடுவாங்க. நிறைய பேர் வாங்கி கிஃப்ட் கொடுக்குறாங்க போல் இருக்குது. கூகுள், அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் வெப்பம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. வறட்டு இருமல் சம்மந்தப்பட்ட லைட்டாக வர மாதிரி இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹீட்டு மட்டும்தான் இந்த ராசிக்கு பிரச்சனை. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.